ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக, இந்து மக்கள் கட்சி, காங்கிரஸ், நாடார் பேரவை உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றிய கழக செயலாளர் தனசேகரன் மற்றும் பேரூர் கழக செயலாளர் சரண் பிரபு ஆகியோர் ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சிகளான திமுகவைச் சேர்ந்த குன்னத்தூர் பேரூராட்சி கவுன்சிலர் திவ்யா விஜய், இந்து மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஹரி, கொங்கு இளைஞரணி துணைச் செயலாளர் கோபால்சாமி, நாம் தமிழர் கட்சியின் இடையர்பாளையம் மனோஜ், கருப்பசாமி, கார்த்திக், மதன், ஊத்துக்குளி திமுக மகளிரணி நிர்வாகி கன்னியம்மாள், நல்லிப்பாளையம் ஊராட்சியைச் சேர்ந்த ஆனந்தகுமார், அம்மாசி, கொங்கு இளைஞரணி நிர்வாகி ரஞ்சித், சூரியம்பாளையம் பகுதி திமுக சதாசிவம், ஆயிகவுண்டம்பாளையம் காங்கிரஸ் கட்சி நிர்வாகி துரைசாமி, வெங்கடகிரி, யமுனா தேவி, நாடார் பேரவையைச் சேர்ந்த குன்னத்தூர் பேரூராட்சி தலைவர் பிரேம்குமார், கௌதமன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களை பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே சி கருப்பண்ணன், பெருந்துறை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார், பெருந்துறை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருள் ஜோதி செல்வராஜ், பொதுக்குழு உறுப்பினர் கண்ணம்மாள் ராமசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.